வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம அப்பாக்கள் தினத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நாள் எல்லா அப்பாக்களுக்குமே சமர்ப்பணம். இன்னைக்கு ஒரு சின்ன மெசேஜ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு அப்பா வந்து தன்னுடைய மகன் அல்லது மகள் எல்லா விஷயத்திலுமே வந்து வல்லுநராக வரணும், நல்லா இருக்கணும், த பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதிகமாக ஆசைப்படுவாங்க. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அம்மா வந்து எப்படின்னா, தான் பார்த்த உலகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இடுப்பில் சுமப்பாங்க. ஆனால் அப்பா தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தான் பார்க்காத உலகத்தையும் சும பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோள்லையும் தலையிலையும் சுமப்பாங்க. ஒரு அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகன் எல்லா கலையுமே வந்து கற்றுக்கணும், தைரியசாலியாக வளரணும் அப்படின்றதுக்காக மகனுக்கு வந்து நிறைய பயிற்சி கொடுத்து நிறைய கலைகளை வந்து கற்றுக் கொடுக்குறாரு. சரி, எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்தோமே, நம்ம பிள்ளைக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பா அப்பாவுக்கு வந்து ஃப்ளாஷ் ஆன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, மகனை கூப்பிட்டு ஒரு சின்ன கண்டிஷன் சொல்கிறாரு. மகனே, நான் வந்து உன்னை கண்ணை கட்டி ஒரு மூணு நாள் வந்து காட்டில் விட்டுருவேன், நான் விட்டுட்டு வந்துடுவேன். அப்போது நீ வந்து அந்த கண்ணு கட்டு அவிழ்க்கக்கூடாது, நானாக வந்து கண்ணு கட்டு அவிழ்க்கிற வரைக்கும் நீங்கள் காட்டில் தான் இருக்கணும், கட்டும் அவிழ்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு. மகனுக்கு ஒரு சின்ன பதட்டம், பயம். என்னடா இத்தனை நாள் நம்ம கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப பாசமாக இருந்த அப்பா திடீர்னு நம்மளை வந்து வனவிலங்கெல்லாம் இருக்கக்கூடிய காட்டில் போய் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் தன்னுடைய அப்பா சொன்னார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த மகன் என்ன பண்ணுறான், அப்பானுடைய அந்த கண்டிஷனை வந்து ஏற்றுக்கிறான். அப்பா சொன்ன அந்த நாளும் வந்துச்சு. அப்பா அந்த பையனை வந்து காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, கண்ணை கட்டிடுறாரு. கண்ணை கட்டிட்டு பையனை அங்கேயே விட்டுறாரு. அப்போது பொழுது முடியிற நேரமாக பார்த்து அந்த பையன் வந்து காதில் வாங்குற சத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான சத்தங்களாக இருக்குது. யானை வந்து பிளிர்ற சத்தம், புலி உருமுற சத்தம், சிங்கம் கர்ஜிக்கிற சத்தம், இப்படியா நிறைய வந்து சத்தங்கள் அவனுக்கு காதில் விழுது. ரொம்ப பயந்து போயிடுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அப்பாவுடைய கண்டிஷன் என்ன, எந்த கட்டத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் கட்டு அவிழ்க்கக்கூடாது அப்படின்றது தான். அப்பா சொன்ன அந்த ஒரே காரணத்துக்காக தனக்கு எவ்வளோ பயம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டு அவிழ்க்காமையே இருக்கான். முதல் நாள் பதட்டப்பட்டு பயப்பட்ட அந்த பையன் ரெண்டாவது நாள் அந்த சத்தத்துக்கெல்லாம் கொஞ்சம் பழகிடுறான். மூணாவது நாள் சாதாரணமாகவே இருக்கான். ஸோ அன்னைக்கு நினச்சிட்டே இருக்கிறான் அப்பாவை, இன்னைக்கு அப்பா வருவார், வந்து நம்ம கட்டை அவிழ்த்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சிட்டே இருந்த அந்த நேரத்தில் அப்பாவும் வராரு, வந்து அந்த கண்ணுடைய கட்டை வந்து அவிழ்க்கிறாரு. அப்போது பையன் வந்து அப்பா கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறான். அப்பா, நீங்கள் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தீங்க, எனக்கு ஒரு நல்ல அப்பாவா முன்மாதிரியாக எல்லாமே பண்ணீங்க, ஏன்பா என்னை இந்த மாதிரி தனியாக காட்டில் விட்டுட்டு தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அப்பா வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, மகனே, உன்னை நான் காட்டில் வந்து தனியாக விடலை, உனக்கு கண்ணை கட்டிட்டு உன் கூடவே தான் நானும் காட்டில் இருந்தேன். அதனால தான் வந்து எந்த வனவிலங்கும் உன்னை அணுகாமல் பத்திரமா வந்து பாதுகாக்க என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே யார் ஹீரோ சொல்லுங்க? கண்டிப்பாக அந்த அப்பா தானே. இதே மாதிரி தான் நம்ம அப்பாக்கள் ஒவ்வொருத்தருமே ஹீரோ தான். சினிமாவில் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஃபைட் பண்ணுற அந்த ஹீரோஸை விடவும் ரியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய நம்ம அப்பாவும் அம்மாவும் தான் ஹீரோவும் ஹீரோயின்ஸும். இது நம்ம எப்போவுமே கருத்தில் வச்சுக்கணும். நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் வந்து சின்ன வயசில் அவங்க காட்டுற மரியாதையை வந்து பெரிய பெருசவங்களா வளர வளர வந்து அது குறைச்சிடுறாங்க. அது ஏன் அப்படின்றது எனக்கு ஒன்றும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, தன்னை வளர்த்த தாய் தகப்பனை வயதான காலத்தில் கொண்டு போய் ஹோம்லையோ இல்லை வேற எங்கேயாவது விடுதிகள்லையோ விட்டுடுறாங்க. இதில் வந்து சட்டத்தில் வந்து இதுக்கு தண்டனையும் இருக்குது. ஆனால் அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் சொல்லுங்கள், இப்படியாக தன்னுடைய தாய் தகப்பனை பார்த்துக்கிறதுக்கு மறுக்கிற, தவிர்க்கிற, வெறுக்கிற நபர்களை என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த அப்பாக்கள் தினத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு சின்ன செய்தி, நான் ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு வந்து அப்பா தவறிட்டார். ஆனால் வந்து அப்பா வயசில் இருக்கிற எல்லாரையுமே வந்து நான் அப்பான்னு தான் கூப்பிட்றேன். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அப்பா வயசில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த மகளுடைய அன்பான அப்பாக்கள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.